உலகத்திலேயே முதல் முறையாக அரசியலில் போட்டியிடும் தலைவரை கேமரா மைக் இல்லாமல் நேர்காணல் எடுத்தோம். அதற்கு சாட்சியாக ஒரு புகைப்படமும் எடுத்துக்கொண்டோம். அவரிடம் நாங்கள் என்ன கேட்டோம், அவர் என்ன பேசினார் என்பதை நெறியாளர்களே நெறியாளர்களுக்கு பேட்டி கொடுத்து உலக அரசியல் வரலாற்றிலே ஒரு அரசியல் தலைவரை கேமரா மைக் இல்லாமல் நேர்காணல் நடத்திய முதன்மை செய்திச் சேனல் நாங்கதான் என்பதை சொல்லிக் கொள்வதில் பெருமையோ பெருமை. வீடியோ ஆடியோ எடுத்திருந்தால் ரிலீஸ் பண்ணி தொலைங்கப்பா. எதிரிகளிடம் இருக்கும் மூன்று கேள்விகள். எல்லோரும் பேட்டி கொடுக்கிறார்கள், நான் ஏன் கொடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழும் என்பதற்காகவா? இல்லை, அந்த சேனல் கருத்து கணிப்புகள் நடத்தினால் அந்த சேனல் நெறியாளர்களிடம் நாமளும் கருத்துக்களை பரிமாறியிருக்கிறோம், இது அந்த சேனலில் வெளியிடும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு நமக்கு சாதகமாகலாம் என்ற முரட்டுத்தனமான குருட்டு நம்பிக்கையா? மூன்றாவது சந்தேகம், கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை வரவழைத்து காலில் விழுந்து அழுததை வீடியோ எடுக்காமல் விட்டதற்கும், காட்சி ஊடக நிருபர்களை வரவழைத்து தான் அரசியலில் வெற்றி பெறுவேன் என்று சொன்னதை வீடியோ எடுக்காமல் விட்டதற்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? சாமானியனுக்கு கண்ணில் தெரிவது, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், தமிழைத் தவிர வேறு எதுவும் தெரியாது, நீங்க எந்த மொழியிலும் கேள்விகளை தொடுக்கலாம், அது எனக்கு தமிழில் மொழிபெயர்த்து சொல்லும் பட்சத்தில் நான் தமிழில் விளக்கம் தருகிறேன், உங்களுக்கு தேவையான மொழிக்கு மாற்றிக்கொள்ளுங்கள் என்று வெளிமேடைக்கு வரும் பச்சை தமிழனும் அரசியல் களத்தில். திராவிடத்தை போற்றி மதவாதத்தை தீவிரமாக எதிர்க்கும் சூரியனும் அரசியல் களத்தில். தமிழ் தேசியம்தான் எங்கள் மூச்சு, அதுதான் எங்கள் பேச்சு என்று ஓங்கி அடிக்கும் செந்தமிழும் அரசியல் களத்தில். இன்னும் 100 நாளில் அரசியல் சதுரங்கத்தில் அரியணை ஏறப்போகும் அரசியல் கட்சி எது என்ற சந்தேகத்துடன் விடைபெறுகிறேன். சந்தேக கோடாங்கி.